அனைவருக்கும் அன்பு வணக்கம். எழுத்தாளர் ஜெயகாந்தன் அவர்களின் பொம்மை. அந்த வீதியிலேயே பெரிய வீடு கிருஷ்ண மந்திரம். பெரிய வீடு என்றாலும் நாற்புறமும் மதிலால் வளைக்கப்பட்ட இந்த காலத்து பங்களா அல்ல, பழைய காலத்து மாளிகை. வீட்டின் முன்புறம் சலவை கற்கள் பதித்த பெரிய திண்ணைகளும் ரேடியும் உண்டு. அந்த வீட்டு பெரியவரின் பேத்தி குழந்தையாக ராணி பிறக்கும் வரை திண்ணைகளும் ரேடியும் சுதந்திரமாகத்தான் இருந்தன. பேத்தி குழந்தை தவழ ஆரம்பித்து ஒரு நாள் தவழ்ந்து கொண்டே வந்து வாசலில் இறங்கிவிட்ட பிறகு அதை பார்த்து கொண்டே வந்து வண்டியில் இறங்கிய பெரியவர் குழந்தையை வாரி எடுத்துக்கொண்டு வேலைக்காரர்களை ஒரு முறை வயது தீர்த்த பிறகு குழந்தையின் பாதுகாப்புக்கு இந்த வேலைக்காரர்களை நம்புவது ஆபத்து என்ற தீர்மானத்துடன் வீட்டின் முன்புறம் கம்பி அழிகள் வைத்து அடைத்து திண்ணைகளுக்கும் ரேழியும் சிறை வைக்கப்பட்டன. குழந்தை ராணி சுதந்திரமாய் தவழ்ந்து திரிந்தாள். இப்பொழுது ராணி நடந்து திரிகிறாள். வயசு 4 ஆகிறது. ராணிக்கு ஒரு அங்கச்சியும் பிறந்து விட்டாள். திண்ணை நிறைய செப்பும் பொம்மையும் இறைந்து கிடக்க நாளெல்லாம் விளையாடி கொண்டிருப்பாள் ராணி. தாத்தா ராணிக்கு புதுசு புதுசாக பொம்மைகளும் விளையாட்டு சாமான்களும் வாங்கி கொடுத்து கொண்டே இருப்பார். ராணி ஒவ்வொன்றையும் புதுமோகம் தீரும் வரை உண்ணும் போதும் உறங்கும் போதும் கூட கையிலேயே வைத்திருந்து விளையாடி உடைத்து விளையாட்டு சாமான்களுக்காக வைத்திருக்கும் பிரம்பு பெட்டியில் பத்திரமாக வைத்து விடுவாள். அவளாக உடைக்காமல் கை தவறி விழுந்து உடைந்து விட்டால் தலையை பீய்த்து கொண்டு புரண்டு புரண்டு காலையும் கையையும் உதைத்து கொண்டு அழுவாள். தாத்தா உடனே புதுசு வாங்கி கொண்டு வந்து தருவார். அவளுக்கு என்ன ராணி அந்த பிரம்பு பெட்டியை தூக்க முடியாமல் தூக்கி கொண்டு வந்து திண்ணை மீது வைத்துவிட்டு முக்கி முனகித்தானும் திண்ணையில் ஏறி பெட்டியை திறந்து எல்லாவற்றையும் கொட்டிய ராணி, ஐ எவ்வளோ சொப்பு என்று ஆச்சரியத்தால் கூவிய குரலை கேட்டு நிமிர்ந்து பார்த்தாள். வெளியே கம்பிகளுக்கிடையே பரட்டை தலையை அடைத்து கொண்டு மோதிர விரலையும் நடுவிரலையும் வாயிலிட்டு சப்பியவாறு பிறந்த மேனியாக நின்றிருந்த ராணியின் வயதே உள்ள ஒரு கருப்பு குழந்தை ராணியை பார்த்து சிரித்தாள். அரைஞான் கூட இல்லாத கரிய மேனியில் புழுதியில் விழுந்து புரண்டதால் அழுக்கின் திட்டுகள் படர்ந்திருந்தன.
மூக்கிலிருந்து ஒழுகியது. வாய் எச்சிலுடன் கலந்து மோவாயில் இறங்கி மார்பிலும் வயிற்றின் மேலும் வழிந்து கொண்டிருந்தது. அந்த குழந்தையை பார்க்க ராணிக்கு ஆச்சரியமாய் இருந்தது. அந்த குழந்தையும் முகமே இரண்டு கண்களாய் விரிய ராணியை பார்த்து,
ஐயையே, நீ தான் தத்தையே போடலையே
என்று கையை நீட்டி இழுத்து காட்டிவிட்டு அந்த அம்மன கோலத்தை பார்க்க வெட்கப்படுவது போல முகத்தை மூடிக்கொண்டாள் ராணி. ராணியின் வெட்கம் இரவல்தான். ராணி சட்டை இல்லாமல் திரிந்தால் தாத்தா அப்படி சொல்லிக்கொண்டு முகத்தையும் மூடிக்கொள்வார். ராணி அம்மாவிடம் ஓடி சட்டையும் ஜட்டியும் போட்டுக்கொண்டு வந்து முகத்தில் மூடியிருக்கும் தாத்தாவின் கையை விலக்கி தான் போட்டிருக்கும் சட்டையையும் சட்டையை தூக்கிவிட்டு ஜட்டியையும் காட்டுவாள். முகத்தைத்தான் மூடிக்கொள்ள தாத்தா கற்றுக் கொடுத்திருக்கிறார். கண்ணை மூடிக்கொள்வதற்கு தாத்தாவும் விரல் இடுக்கு வழியாக பார்ப்பாரே, அதே போல பார்த்த ராணி முகத்திலிருந்து கையை எடுத்துவிட்டு கேட்டாள்,
ஆமா, உனக்கு தத்தை இல்லை? ஓ, இருக்கே. எங்கே இருக்கு? தோ அங்கே
என்று கையை காட்டியது கருப்பு குழந்தை.
எங்கே? உங்க வீட்டிலையா? ஆமா. உங்க வீடு எங்க? தோ இங்கே தான்
என்று கையை காட்டியது கருப்பு குழந்தை. ராணி திண்ணையிலிருந்து ரொம்ப பிரயாசைப்பட்டு கீழே இறங்கி வந்து கம்பி அடைப்பின் அருகே கையில் நேற்று தாத்தா வாங்கி தந்த புதிய வர்ண பொம்மையுடன் நின்று அவள் காட்டிய திசையில் பார்க்க முயன்றாள். தலையை வெளியே தள்ளி பார்க்க முடியாததால் அந்த குழந்தையின் வீடு தெரியவில்லை. கருப்பு குழந்தை ராணியின் கையிலிருந்த பொம்மையையே வெறித்து பார்த்து கொண்டிருந்தது. கருப்பு குழந்தை காட்டிய இடம் அதிக தூரத்தில் இல்லை. கிருஷ்ண மந்திரத்துக்கு பக்கத்தில் நீண்டு செல்லும் சுவர் ஓரமாக பிளாட்பாரத்தில் ஒரு பெரிய முருங்கை மரம் நிழல் பரப்பி நிற்கிறது. அதன் நிழலில் சுவரின் மீது முனீஸ்வரர் அபயம் என்று பாமரர்களால் எழுதி வைத்து கொண்டாடப்படும் ஒரு பாமர கடவுள் முழுச்சங்கல் உருவத்தில் எழுந்தருளியிருக்கிறார். அவருக்கு பக்கத்தில் இரண்டு டானா ஆணிகள் அடித்து ஒரு கோணியின் இரண்டு முனைகளை ஆணியில் மாட்டி இன்னொரு முனையை முருங்கை மரத்தில் பிணைத்து நாலாவது முனையை ஆதரவில்லாமல் காற்றில் திண்டாடிவிட்டு அந்த முனையை ஒரு பக்கத்து மறைப்பாக கொண்டு அதில் ஒரு குடும்பம் வாழ்கிறது. கருப்பு குழந்தை காட்டிய இடம் அந்த இடம் ராணிக்கு தெரியவில்லை.
உனக்கு தத்தை யாது வாங்கி தந்தா? தாத்தாவா? எனக்கு தாத்தா தான் இல்லையே. தாத்தா இல்லை, பாட்டி? ஊஹும், அம்மா. ஓ, அம்மா இருக்கே. எங்கள் அம்மா வேலைக்கு போயிருக்கு. அப்புறமா நாளைக்கு வரும்போது எனக்கு முறுக்கு வாங்கி தரும்.
சொல்லு, உங்கள் வீட்டில் பொம்மைக்கா?
கருப்பு குழந்தை பதில் சொல்லாமல் ராணியின் கையில் இருந்த பொம்மையையே பார்த்து கொண்டிருந்தது. ராணி பதிலை எதிர்பார்த்தா கேள்வி கேட்டாள். அவளுக்கு ஏதாவது கேள்வி கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். பதில் வந்தாலும் வராவிட்டாலும் கேட்க வேண்டும். அதில் ஒரு லைப்பு.
அப்பதான் கப்பல் கப்பல் ஈக்கா?
கருப்பு குழந்தை தலையாட்டியது. அந்த தலையாட்டலுக்கு இல்லை என்றும் கொள்ளலாம், இருக்கு என்றும் கொள்ளலாம். அதை எங்கே இவள் கவனித்தாள்? எங்கோ பார்த்து கொண்டு கண்களை செருகி செருகி ம் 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 என்ற சுருதி இசையோடு,
அப்பதான் லைல் ஈக்கா, கார் ஈக்கா, வண்டி ஈக்கா
என்று கேட்டுக்கொண்டே இருந்தாள் ராணி. அவள் கேட்பதற்கெல்லாம் தலையாட்டினாள். கருப்பு குழந்தை வீடு இருந்தால் அல்லவா வீட்டில் என்னென்ன இருக்கும் என்று தெரியும். வீதியில் இருப்பதெல்லாம் வீட்டில் இருப்பதாகத்தானே கருப்பு குழந்தைக்கு நினைப்பு. வீதியே வீடாகிவிட்ட பின் அந்த கேள்வி கேட்கும் விளையாட்டு சலித்து போய்விட்டது ராணிக்கு.
நான் விளையாட போலேன்
என்று கூவிக்கொண்டே திண்ணை மேல் ஏறிய ராணி,
உங்கள் வீட்டில் பொம்மைக்கா
என்று கடைசியாக மறுபடியும் ஒருமுறை கேட்டு வைத்தாள். கருப்பு குழந்தை வழக்கம் போல தலையாட்டினாள். திண்ணை மீது உட்கார்ந்து கொண்டே ராணி தன்னிடமிருந்த வர்ண பொம்மைக்கு சட்டை போட்டாள்.
ஹை, சின்ன சட்டை
என்று மகிழ்ச்சி குரல் எழுப்பினாள் கருப்பு குழந்தை.
போ, நீ தான் அடுத்து பாப்பா. பாப்பா கூட சட்டை போத்துக்குது, பாப்பா தான் தமத்து. நான் ரொம்ப தமத்து, மான வரைக்கும்
தமத்து என்று கைகளை அகல விரித்து கொண்டு சொன்னாள் ராணி. இவள் என்ன பேசுகிறாள் என்று கூட கருப்பு குழந்தைக்கு புரியவில்லை. கருப்பு குழந்தைக்கு புரிந்ததெல்லாம் தனக்கும் ஒரு பொம்மை வேண்டும், அதற்கு ஒரு சின்ன சட்டை போட்டு அழகு பார்த்து சிங்காரிக்க வேண்டும், தானும் ஒரு சட்டையை போட்டுக்கொள்ள வேண்டும் என்பதுதான். உள்ளே இருந்து குழந்தை அழும் சத்தம் கேட்டது. கருப்பு குழந்தை கால்களை எக்கிக் கொண்டு கம்பியின் வழியாக எட்டி பார்த்தது.
அங்கச்சி பாப்பா ஐதா, அங்கச்சி பாப்பாவுக்கு தலைக்கு ஊத்துதா.
ராணி எதை சொல்ல வந்தாலும் அதை தொடர்ந்து ஒரு கேள்வியாகத்தான், உங்க வீட்டில் பாப்பா ஈக்கா என்று கைகளை தட்டி சிரித்தவாறு கேட்டாள். எதை சொன்னாலும் அதை தொடர்ந்து ஒரு கேள்வியாகத்தான் முடிக்க தெரியும் ராணிக்கு.
எனக்கு தான் தம்பி இருக்கானே. தம்பி பாப்பாவா? உங்கள் பாப்பாவை இங்கே அழைச்சிட்டு வருவியா?
வீட்டின் உள்முற்றத்தில் குழந்தைக்கு தலைக்கு ஊற்றி குளிப்பாட்டி கொண்டிருக்கும் காட்சியில் லயித்திருந்த கருப்பு குழந்தை வழக்கம் போல இதற்கும் தலையாட்டினாள். அப்பொழுது
ஏ சவாமி
என்ற குரல் கேட்டு வலது கையால் கம்பியை பிடித்து கொண்டு வலது காலை கம்பியில் உந்தி கொண்டு இடது காலையும் இடது கையையும் வீசிக்கொண்டே திரும்பிய கருப்பு குழந்தை,
இங்கே தாமா இருக்கேன்
என்று பதில் குரல் கொடுத்தது.
ஏ குரங்க, பாப்பாவை பார்க்காம அங்கே எங்கே போய் தொலைஞ்ச? வாடி இங்கேய.
அங்கேயே நின்றுக்கிட்டு எனக்கு வேலைக்கு போகணும், வந்து கொட்டிக்கோ என்று தாயின் குரல் அழைத்தது.
பொம்மை நல்லா இருக்கு, அம்மா கூப்பிடுது, நான் போய் பயது தின்னுட்டு வரேன்
என்று சொல்லிவிட்டு தாயை நோக்கி ஓடினாள் சிவகாமி. சிவகாமியின் தாய் ரங்கம்மாள் அந்த தெருவின் மறுகோடியில் புதிதாய் கட்டுகின்ற ஒரு வீட்டில் சித்தாள் கூலியாக வேலை பார்க்கிறாள். வேறு எங்காவது தொலைவில் வேலை இருந்தால் மத்தியான சாப்பிட வரமாட்டாள். பக்கத்தில் இருப்பதால் குழந்தைகளை பார்த்துவிட்டு அவர்களுக்கு போட்டு தானும் சாப்பிட வந்தாள். அவளுடைய கை குழந்தைக்கு பிறந்தது முதலே சீக்கு. கைப்பிள்ளை வயிற்றில் 6 மாதமாய் இருக்கும்போது புருஷன் க்ஷயரோகத்தால் செத்து போனான். அந்த துயரத்தை மாற்ற வந்தது போல அவளுக்கு பிறந்த குழந்தை ஆண் குழந்தையாகவும் புருஷனைப் போலவையும் இருந்ததில் அவளுக்கு ஒரு தனி மகிழ்ச்சி. பிறந்து 8 மாதமாகியும் சற்றும் வளர்ச்சியின்றி நரம்பும் தோலுமாய் கிடக்கிறது குழந்தை. நாள்தோறும் காலையில் பக்கத்தில் இருக்கும் முனிசிபல் தர்ம ஆஸ்பத்திரிக்கு போய் மருந்தை வாங்கி கொடுத்து கொண்டுதான் இருக்கிறாள். அதுவும் குடித்து கொண்டுதான் இருக்கிறது. ரங்கம்மாளுக்கு கை குழந்தையின் மீதுதான் உயிர். சிவகாமி பொட்டச்சி தானே என்கிற அலட்சியம். கை குழந்தைதான் ஆம்பளை சிங்கமாம். அவன் வளர்ந்துதான் சம்பாதித்து போட்டு பெற்றவளுக்கு கஞ்சி ஊற்றப் போகிறானாம். நோய் பிடித்து நரம்பும் தோலுமாய் உருமாறி நாளெல்லாம் சினுங்கி அழுது சோர்ந்து உறங்கி செத்து கொண்டோ வாழ்ந்து கொண்டோ எப்படி இருந்தால்தான் என்ன? ஒரு தாயின் கனவுகளை வளர்க்க ஒரு குழந்தை போதாதா? 2 நாளாக கை குழந்தைக்கு காய்ச்சல் வேறு. வழக்கம்போல் முனிசிபல் ஆஸ்பத்திரி மருந்தை வாங்கி வந்து குழந்தைக்கு ஊற்றிவிட்டு பக்கத்தில் இருந்த குப்பை குழியில் தன்னையொத்த குழந்தைகளோடு விளையாடி கொண்டிருந்த சிவகாமியை அழைத்து வயிற்றுக்கு நீ தண்ணி வடித்து கொடுத்தாள். பாப்பாவை பார்த்துக்கோ, எங்கேயும் போடாத என்ன என்று காவலுக்கு வைத்துவிட்டு போனாள் ரங்கம்மாள். வரும்போது சிவகாமியை அங்கு காணாமல் கோபத்துடன் கூவிய போது பக்கத்திலிருந்து
இங்கே தானம்மா இருக்கேன்
என்று குரல் கேட்டதும் சாப்பிட அழைத்ததாக தன் கோப குரலை மாற்றிக்கொண்டாள். ரங்கம்மாள் வரும்போதே மாற்றிக்கொண்டாள் ரங்கம்மாள். வரும்போதே அம்மா அம்மா என்று கொஞ்சிக்கொண்டே வந்தாள் சிவகாமி. என்னடி?
எனக்கு சட்டை கொடுமா, சட்டை வெக்கமா இருக்கு
என்று முழங்காலை கட்டி கொண்டு சாப்பிட உட்கார்ந்தாள் சிவகாமி.
எங்கே இருக்கு சட்டை? ஐயே பொய் சொல்கிறேன், பெட்டிக்குள்ள இருக்குது
சிரித்து கொண்டே தலையாட்டினாள் சிவகாமி. ஒரே கிளிசல் இருக்கு, அதையும் போட்டு புரட்டாட்டி அழுக்காக்கி போட்டுடுவ.
இல்லைம்மா, அழுக்காகாம அப்படியே புதுச்சா வச்சுக்கிறேம்மா.
அம்மா ஐயே அம்மா, சட்டை சட்டை இல்லாமல் எனக்கு வெக்கமாக இருக்கு.
அங்கே அந்த வீட்டு பாப்பா பூச்சட்டை போட்டிருக்கு, எம்மா அழகு தெரியுமா அந்த பாப்பா.
சரி சரி தின்னு. அலுமினிய தட்டில் இருக்கும் பழைய சோற்றையும் ஊறுகாயையும் தன் சின்னஞ்சிறு விரல்களால் அள்ளி அள்ளி சாப்பிட்டாள் குழந்தை. ரங்கம்மாள் பானையில் பருக்கைகளுடன் கலந்திருந்த தண்ணீரில் உப்பை போட்டு கலக்கி பானையோடு தூக்கி குடித்தாள். அம்மா அம்மா. என்னடி?
எனக்கு ஒரு பொம்மை வாங்கி தரியா?
தர்றேன்.
எப்போ வாங்கி தர?
நாளைக்கு.
அந்த பாப்பா நிறைய சொப்பு வச்சிருக்குமா
என்று பொம்மையை பற்றியும் செப்புகளை பற்றியும் சட்டையை பற்றியும் பேசிக்கொண்டே சாப்பிட்டாள் சிவகாமி. சாப்பிட்டு முடித்த பிறகு சுவரோரமாக வைத்திருந்த ஜாதிக்காய் பெட்டியை திறந்து அதில் கிடந்த கந்தர்களை கிளறி ஒரு பழைய கிழிந்த கவனி எடுத்து சிவகாமிக்கு அணிவித்தாள் ரங்கம்மாள். கவுனில் இடுப்பிலும் தோளிலும் கிழிந்தும் கையிலிருந்த கிழிசல்கள் தைத்தும் இருந்தன. அதை போட்டவுடன் சிவகாமிக்கு ஆனந்தம் தாங்க முடியவில்லை. ஹை ஹை என்று குதித்தாள். கவுனில் இருந்த கிழிசலில் விரலை விட்டு பார்த்து கொண்டே,
அம்மா, அந்த பாப்பா புது சட்டை போட்டிருக்குமா
என்றாள். அவங்கெல்லாம் பணக்காரங்க என்று சொல்லிக்கொண்டே கவுனின் பொத்தானை போட்டு விட்டாள் ரங்கம்மாள்.
நாமெல்லாம்
ஏழைங்க. சரி, நீ பாப்பாவை பார்த்துக்கோ, நான் வேலைக்கு போயிட்டு வர்றேன், இங்கேயே இரு என்ன என்று சொல்லிவிட்டு புறப்படும் போது ரங்கம்மாள் கை குழந்தையை தூக்கி பால் கொடுத்தாள். அது கண்ணை கூட திறக்காமல் ஜுரவேகத்தில் பால் குடிக்க மறந்து மயங்கி கிடந்தது. ரங்கம்மாளுக்கு நெஞ்சு பதபதைத்தது. வேலைக்கு போகாமல் இருந்து விடலாமா என்று ஒரு வினாடி யோசித்தாள். போகவிட்டால் ராத்திரி சோற்றுக்கு என்ன செய்வது? அரை நாள் வேலை செய்தாகிவிட்டது. இன்னும் அரை நாள் வேலை செய்தால் தானே 3/4 ரூபாய் கூலி கிடைக்கும் என்று நினைத்தவள், அப்பா முனீஸ்வரனே, என் குழந்தையை காப்பாத்துப்பா என்று வேண்டிக் கொண்டு புறப்பட்டாள் ரங்கம்மாள். அவள் புறப்படும் போது சிவகாமி குப்பை சிவகாமி ஞாபகப்படுத்துவது போல கேட்டாள். அம்மா பொம்மை. ரங்கம்மாள் சிவகாமியின் பரட்டை தலையை கோதியவாறே சொன்னாள். நீ அந்த பணக்கார குழந்தைய பார்த்துட்டு ஒன்று ஒன்றும் கேட்டால் நான் எங்கடி போவேன்? அதுக்கிட்ட பொம்மை இருக்கு, நீ பாப்பா கிட்ட விளையாடிக்கிட்டே இரு என்று முரண்டினாள் என்று சொன்னதும் முரண்டினாள் சிவகாமி. நம்ம கிட்ட பாப்பா இருக்கு, நீ நம்ம பாப்பா கிட்டேயே விளையாடிட்டுரு என்ன என்று சிவகாமியின் கன்னத்தில் முத்தம் கொடுத்துவிட்டு ஓட்டமும் நடையுமாய் வேலைக்கு போனாள் ரங்கம்மாள். ரங்கம்மாளின் தலை மறையும் வரை குழந்தையின் பக்கத்தில் உட்கார்ந்திருந்த சிவகாமி மெல்ல எழுந்து தான் போட்டிருக்கும் சட்டையை தடவி தடவி பார்த்தாள். பார்த்து மகிழ்ந்தவாறே கிருஷ்ண மந்திரத்தை நோக்கி துள்ளி துள்ளி ஓடினாள்.
தோ பாத்தியா, நானும் சட்டை போட்டுக்கிட்டேன், எங்கள் அம்மா போட்டுச்சு
என்று கத்திக்கொண்டே கம்பி கதவருகே வந்து நின்ற சிவகாமியை பார்த்த ராணி,
சத்தம் போதாத, பாப்பா தூங்குது, முயற்சிருந்தா அயும்
என்று தன் பொம்மையை மடியில் போட்டு தட்டி கொடுத்தாள்.
உன் தத்தை ஏன் கீஞ்சிருக்கு
என்றாள் ராணி.
நாங்கெல்லாம் ஏழைங்க
என்றாள் சிவகாமி. ராணிக்கு புரியவில்லை.
உன் பொம்மை எங்கே
என்றாள் ராணி.
எனக்கு பொம்மை இல்லை, தம்பி பாப்பா தான், அவனோட தான் நான் விளையாடணுமா எங்கள் அம்மா சொல்லிச்சு
என்றாள் சிவகாமி. கிருஷ்ண மந்திரத்திற்குள் மத்தியான நேரமானதால் பெரியவர்கள் எல்லோரும் தூங்கிக் கொண்டிருந்தார்கள். திண்ணையிலிருந்து இறங்கி மெல்ல வீட்டுக்குள் எட்டி பார்த்தாள் ராணி. எல்லோரும் தூங்கிக் கொண்டிருக்கிறார்கள். முற்றத்து ஓரத்தில் அண்டா நிறைய தண்ணீர் இருக்கிறது. அன்று காலை அந்த முற்றத்தில் தான் அங்கச்சி பாப்பாவுக்கு தலைக்கு ஊற்றியது ராணியின் நினைவுக்கு வந்தது. தன் குழந்தைக்கும் தலைக்கு ஊற்ற எண்ணி ராணி மெல்ல உள்ளே சென்று அண்டாவுக்கு பக்கத்தில் இருந்த குவளையில் தண்ணீரை மொண்டு எடுத்துக்கொண்டு இரண்டு கைகளாலும் தூக்க முடியாமல் தூக்கி கொண்டு வந்து திண்ணை மேல் வைத்தாள். இந்த காரியங்களின் இடையிடையே சிவகாமியை பார்த்து சிரித்து கொண்டாள். சிவகாமியும் ரகசியமாக சிரித்தாள். சத்தம் ஏதுமில்லாமல் குழந்தைக்கு குளிப்பு வைபவம் நிகழ்ந்தது. வர்ண பொம்மையின் தலையில் தண்ணீரை ஊற்றி தேய்த்ததும் பொம்மையின் கண்ணும் மூக்கும் அழிந்து போயின. மீண்டும் தண்ணீரை ஊற்றி கழுவியதும் வெறும் மண்ணில் பொம்மை உருவம்தான் இருந்தது. ராணி அழ ஆரம்பித்தாள். கண்ணை கசக்கிக் கொண்டு விம்மல் விம்மலாய் ஆரம்பித்த அழுகை தாத்தா என்ற பெருங்குரலோடு வெடித்தது. ராணி அழுவதைக் கண்டதும் பயந்து போன சிவகாமி முருங்கை மரத்தின் நிழலை நோக்கி ஓட்டம் எடுத்தாள். முருங்கை மர நிழலில் சுவரோரமாய் படுத்திருந்த தம்பி பாப்பாவை பார்த்தவாறு உட்கார்ந்திருந்தாள் சிவகாமி. லேசாக அவன் முகத்தை தடவினாள். குழந்தை சிணுங்கி அழுதான். அது அவளுக்கு வேடிக்கையாக இருந்தது. அடிக்கொரு தரம் அவனை சீண்டிக் கொண்டே இருந்தாள். அவன் பக்கத்தில் மண்டியிட்டு உட்கார்ந்தவாறு அவனுடைய சின்னஞ்சிறு கால்களையும் கைகளையும் தொட்டு பார்த்தாள். அப்புறம் கழுத்து வரை போத்திருந்த கந்தலை எடுத்து பார்த்துவிட்டு வெட்கத்தால் முகத்தை மூடிக்கொண்டாள் சிவகாமி.
ஐயையோ, தம்பிக்கு தான் சட்டையே இல்லையே
என்று சொல்லிக்கொண்டே குழந்தையை பார்த்து,
உனக்கும் சட்டை வேணுமாடா
என்று கேட்டாள். பிறகு எழுந்து பக்கத்தில் இருந்த ஜாதிக்காய் பலகை பெட்டியை திறந்து அதில் இருக்கும் கந்தலை கிளறி ஒரு கிழிந்த ரவிக்கையை எடுத்துக்கொண்டு பெட்டியை மூடிவிட்டு குழந்தையின் அருகே வந்து உட்கார்ந்தாள். போர்வையை எடுத்துவிட்டு சட்டை அணிவித்த முற்படும் போது அவளுக்கு இன்னொரு விளையாட்டு தோன்றியது. மோதிர விரலையும் நடுவிரலையும் சேர்த்து வாயிட்டு சப்பிக்கொண்டே எழுந்து ஹை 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 என்று தோளை உயர்த்தி கொண்டு குதித்தாள். சுவரோரமாக வைத்திருந்த மூன்று கல் அடுப்பு மீது பானை இருந்தது. அதனுள் பானை நிறைய பச்சை தண்ணீர். பக்கத்தில் இருந்த தகர குவளையில் ஒரு குவளை தண்ணீர் மொண்டு கொணர்ந்து தம்பி பாப்பாவின் அருகில் வைத்தாள். அந்த வீட்டு பாப்பா செய்தது போலவே குழந்தையின் அருகே இரண்டு காலையும் நீட்டி போட்டுக்கொண்டு தன் சட்டையை நனையாமல் இருக்க முன்பக்கத்தை எடுத்து மேலே செருகிக் கொண்டாள். குழந்தையை படுத்திருந்த இடத்திலிருந்து முக்கி முனகி தூக்கி கால்களின் மீது கிடத்தி கொண்டு தண்ணீர் படாமல் பானையையும் ஒதுக்கி வைத்துவிட்டு குழந்தையின் தலையில் ஒரு கை தண்ணீரை வைத்து எண்ணெய் தேய்த்தாள். பிறகு முகத்தில், மார்பில், உடம்பிலெல்லாம் எண்ணெய் தேய்ப்பது போல தண்ணீரை தேய்த்தாள். குழந்தை ஈனசுரத்தில் சினுங்கி சிணுங்கி அழுதான். பிறகு டப்பாவில் இருந்த தண்ணீரை கொஞ்சம் கொஞ்சமாக குழந்தையின் தலையில் ஊற்றினாள். குழந்தை வயிற்றை எக்கி எக்கி கேவியது. சீ,
இந்த பானை கை கெட்டவே இல்லையே
என்று முனகியவாறு காலில் கிடத்திய குழந்தையோடு இன்னும் கொஞ்சம் தள்ளி உட்கார்ந்து அந்த இடத்திலிருந்தே கைக்கு பானை எட்டுகின்ற தூரத்திற்கு நகர்ந்து கொண்டாள். தெருவில் ஜனங்கள் நடமாடி கொண்டிருந்தனர். ஆனால் கட்டுவதற்கு ஆணியும் இல்லாமல் முருங்கை மரத்திற்கு எட்டாமல் தொங்கிக் கொண்டு காற்றில் ஆடிக்கொண்டிருந்த அந்த கோணியின் நான்காவது முனை குழந்தையையும் சிவகாமியையும் மறைத்து கொண்டிருந்தது. இந்த பக்கம் குப்பை தொட்டி கோணியை விலக்காமல் இவளை யாரும் பார்க்க முடியாது. பார்த்தாலும் முதுகுப்புறம்தான் தெரியும். இரண்டாவது குவளை தண்ணீரை குழந்தையின் தலையில் ஊற்றினாள். குழந்தையின் வயிறு ஒட்டி மேலேறி ஒரு முறை கேவிற்று.
ரோ ரோ ரோ, அழாதடா கண்ணு
என்று கொஞ்சலுடன் தண்ணீரை ஊற்றிக்கொண்டே இருந்தாள். ஒவ்வொரு குவளை தண்ணீருக்கும் குழந்தைக்கு மூச்சு திணறி வயிறு ஒட்டி மேலேறி கேவிற்று. அந்த குழந்தையின் திணறல் இந்த குழந்தைக்கு வேடிக்கையாக இருந்தது. 1, 2, மூன்றாவது குவளை தண்ணீரை சாந்தமாக அமைதியாக எவ்வித சலனமும் உடலில் காட்டாமல் ஏற்றுக்கொண்டது குழந்தை.
தம்பி குளிச்சிட்டானே
என்று நாக்கை தட்டி கொண்டு குழந்தையின் தலையையும் உடம்பையும் துடைத்தாள் சிவகாமி. பிறகு அந்த ரவிக்கையை சட்டையாக அணிவித்து முக்கி முனகி தூக்கி வந்து பாயில் கிடத்தினாள்.
இப்போதுதான் நல்லா பாப்பா
என்று குழந்தைக்கு முத்தம் கொடுத்தாள் சிவகாமி.
சீ, தலைமயிறு மூஞ்சில விழுதே
என்று மரசீப்பை எடுத்து தலை வாரினாள்.
பொட்டு
அதோ செங்கல் உருவில் பக்கத்தில் எழுந்திருந்த முனீஸ்வரனின் மேலிருந்த குங்குமத்தை எல்லாம் சுரண்டி எடுத்து கொண்டு வந்து தம்பிக்கு பொட்டு வைத்தாள். கால்கள் இரண்டையும் சேர்த்து வைத்தாள். கைகளை மார்பின் மீது குவித்து வைத்து துவண்டு கிடந்த தலையை நிமிர்த்தி வைத்தாள்.
தம்பி ஏன் அழல
என்ற நினைவும் வந்தது.
தம்பி தான் பட்டு பாப்பா, அழவே மாட்டான். தம்பி தம்பி
என்று எழுப்பினாள். குழந்தையின் உடம்பு சில்லிட்டிருந்தது.
அப்பா, ரொம்ப சில்லுன்னு இருக்கு. தம்பி ஏன்டா சிரிக்க மாட்டேங்கிற? கையை ஆட்டு, ஆட்ட மாட்டியா? கண்ணை தர
என்று இமைகளை விலக்கிவிட்டாள். கண்கள் வெறித்தன.
என்னடா தம்பி பொம்மை மாதிரி பார்க்குறியே, நீ பொம்மை ஆயிட்டியா
என்று கைகளை தட்டி குதித்தாள்.
சாயங்காலம் ரங்கம்மாள் வேலையிலிருந்து திரும்பி வரும்போது கிருஷ்ண மந்திரத்தின் அருகே வர்ணம் போன ஒரு மண்பொம்மை தூக்கி எறிந்த வேகத்தில் கால் பகுதி மட்டும் கொஞ்சம் உடைந்து கீழே கிடந்தது. காலில் தட்டுப்பட்டது. ரங்கம்மாள் குனிந்து அந்த பொம்மையை கையில் எடுத்தாள். மத்தியானமெல்லாம் குழந்தை பொம்மை வேணும்னு அழுதாளே என்ற நினைவு வந்ததும் கையில் எடுத்ததை மடியில் கட்டி கொண்டாள். சற்று தூரத்தில் சிவகாமி ஓட்டமாய் ஓடி வந்தாள். எங்கடி ஓடியார? வீட்டுக்கு தானே வர்றேன், இந்தா உனக்கு பொம்மை என்று வர்ணம் போன பொம்மையை கொடுத்தாள்.
இதுதான் அந்த பாப்பாவோட பொம்மை, உடஞ்சி போயிடுச்சு. அம்மா, நம்ம தம்பி பாப்பா இல்லை, தம்பி பாப்பா, அவன் இப்போ பொம்மை ஆயிட்டாமா, வந்து பாரேன். அந்த பாப்பாவோ, அந்த பாப்பாவோட பொம்மை தான் கெட்டு போச்சு, தம்பி நல்லா இருக்கான், வந்து பாரேன்
என்று தாயை இழுத்தாள். சிவகாமி, என்னடி சொல்ற பாவி என்று பதறி ஓடி வந்த ரங்கம்மாள் குளிப்பாட்டி சட்டை போட்டு தலைவாரி நெற்றியில் பொட்டு வைத்து நீட்டி கிடத்திருக்கும் தன் ஆசை மகனை பார்த்து, ஐயோ மவனே ஐயோ என்று வீழ்ந்து புரண்டு கதறி அழுதாள். சிவகாமிக்கு ஒன்றும் புரியவில்லை. மோதிர விரலையும் நடுவிரலையும் வாயிலிட்டு சப்பிக்கொண்டு முகமே கண்களாய் விரிய பேந்த பேந்த விழித்தவாறு நின்றிருந்தாள். அவள் கையில் ராணி குளிப்பாட்டியதால் வர்ணம் போய் தூக்கி எறிந்த வேகத்தில் கால் உடைந்து போன அந்த நொண்டி பொம்மை இருந்தது. அம்மா எதற்கு அழுகிறாள் என்று சிவகாமிக்கு புரியவே இல்லை. ஆனாலும் அவள் உதடுகளில் அழுகை துடிக்கிறது. அவள் அழப்போகிறாள். நிறைவு பெற்றது.